வணக்கம், என் பேர் மகேஸ்வரி, நான் சேலத்தில் இருக்கேன். நான் வந்து இப்போ ALP Astrologer அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நம்மெல்லாம் விவரம் தெரியாத வயசில் வந்து படித்து நம்ம சர்டிஃபிகேட் வாங்கியிருப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கைனா என்ன, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்றத உணர்ந்து அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை கல்வியை நம்ம படித்து அதை வந்து நம்ம தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம நல்லபடியாக அமைச்சிக்கிறதுக்கு, மற்றவங்களுக்கு நம்ம வழிகாட்டியாக இருக்கிறதுக்கு நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறதே எனக்கு பெருமையாக இருக்குது. அதுவும் ஐயா கிட்ட படிச்சிருக்கோம், ALP படிச்சிருக்கோம் அப்படின்றதே அது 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 தனி பெருமைங்க, அது ஒரு தனி சுகம். ஏன்னா வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் நம்ம ஒரு சின்ன சமையல்லையே சமையல் குறிப்பே நம்ம அவ்வளோ சீக்கிரம் நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நாம் சமைச்சது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஐயா வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த எல்லாருக்காகவும் கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து அவருக்கு எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஐயாவுக்கு மிக்க நன்றி.